நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது, அதாவது கடன் வாங்கி ஒன்றில் முதலீடு செய்யலாம், இல்லை கடன் வாங்கி இடம் முடிச்சு போடலாம், இல்லை கடன் வாங்கி கட்டடம் கட்டலாம், இல்லை கடன் வாங்கி வீடு கட்டலாம். அப்போது கடனை முதலீடாக செய்து அப்புறம் சம்பாத்தியத்திலிருந்து ஒரு டியூ கட்டிக்கிட்டே இருக்கிறது, அதாவது பேங்க் டியூ பேங்க் லோன் கட்டிட்டு இருக்கிறது சிறப்பாக கட்டி முடிச்சிருவார் அப்படின்னு எந்த ஜாதகர் சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி அல்லது ரெண்டாம் இடத்ததிபதியோ பதினொன்னாம் இடத்ததிபதியோ யாருக்கு ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டு, ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டு இருக்கோ அவங்க கட்டாயம் பேங்க் லோன் டியூ கட்டி சம்பாத்தியத்திலிருந்து தனக்கு வரக்கூடிய லாபத்தின் ஒரு பகுதியை இல்லை தன்னுடைய கையில புழங்கக்கூடிய மொத்த பொருளாதாரத்தின் ஒரு பகுதியை கடனுக்காக செலவு செய்துதான் ஆகணும். அவங்க ஜாதகமே அப்படி அமைப்பு தான். அவங்களுக்கு எட்டாம் இடத்தினுடைய திசையோ நாலாம் இடத்தினுடைய திசையோ அல்லது பன்னெண்டாம் இடத்தினுடைய திசா புத்தியோ இல்லை இதில் நின்ற கிரகத்தினுடைய திசா புத்தியோ நடக்கும் பொழுது ஐந்தாம் இடம் ஜாதகருக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்து குடைவன் ஸ்ட்ராங்கா இருந்தாலோ இல்லை ஒன்பது குடைவன் ஸ்ட்ராங்கா இருந்தாலோ, ஐந்து ஒன்பது குடைவன் ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது ஐந்தாம் அதிபதி அல்லது ஒன்பதின் அதிபதி பலமா இருக்கும் பொழுது கட்டாயம் அவங்க கடன் வாங்கி ஒரு முதலீடு செய்து செய்யலாம், தப்பு வராது. முதலீடுங்கிற பேர்ல வேற தவறான வகையில் செலவு பண்ணக்கூடாது. சொத்துக்கள் மீது, பூமி சொத்துக்கள், வீடு கட்டிட வாடகைக்கு கட்டடம் கட்டி விடுறது, இந்த மாதிரியான ஒரு சொத்துக்கள் சம்பந்தமாக கடன் வாங்கி நான் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணேன், இல்லை கடன் வாங்கி நான் வந்து ஷேர்ஸில் போட்டேன், இப்படி இருக்கக்கூடாது. புரிஞ்சுக்கணும், புரியுதா? கடன் வாங்கி அசையா சொத்துக்கள் மீது, பூமி சம்பந்தமான வீடு கட்டிடம் சம்பந்தமான சொத்துக்கள் மீது அவங்க முதலீடு செய்யும் பொழுது கட்டாயம் அவங்களுக்கு வரக்கூடிய தவறான செலவுகள் தடுக்கப்பட்டு வாழ்க்கை ஒரு பிரயோஜனமாக, கடனுக்கு கடனும் இருக்கும், இந்த மாசம் இவ்வளவு டியூ கட்டணுமே அப்படிங்கிற ஒரு டென்ஷன் இருக்கும். அதே மாதிரி சொத்தும் ஒரு பிரயோஜனமா இருக்கும். இந்த கடன் பட்டாலும் ஆஹ் காரணத்தோடு கடன் பட்டோம், காரணத்தோடு இது இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையில் இருக்கும். அவங்க துணிஞ்சு லக்னத்திற்கு நாலு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியினுடைய திசாபுத்திகள் நடக்கும் பொழுது, இல்லை அங்கு நின்ற கிரகத்தின் திசாபுத்திகள் நடக்கும்போது ஐந்து ஒன்பது வலுப்பெற்றவர்கள், ரெண்டு பதினொன்னு ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி ஆறோடு சம்பந்தப்பட்டவர்கள் கட்டாயம் கடன் வாங்கலாம். ஆனால் ஐந்தாம் இடம் வலுத்திருக்கணும் அல்லது ஒன்பதாம் இடம் வலுத்திருக்கணும். ஐந்து ஒன்பது வலுத்தால்தான் ஜாதகர்